நம்மை ஸ்திரப்படுத்தி சீர்படுத்துகிறவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலேருந்து 48ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், அவர் இயேசு லாசருவை அவர் உயிரோடு எழுப்பின உடனே அநேகர் அவரிடத்துல விசுவாசம் உள்ளவரானார்கள் என்று நம்ம பார்த்தோம். அற்புதம் நடைபெறணும்னா நம்ம வாழ்க்கையில நாம என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம விளக்கமாக தியானித்தோம். இன்னும் ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, நம்முடைய காரியங்களை நம்ம என்ன செய்ய வேண்டும்? கட்டவிழ்க்க கர்த்தருக்கு இடம் கொடுக்க வேண்டும். கட்டப்பட்ட நிலைமையில நம்ம இருந்தாலும் நாம கர்த்தருக்கு இடம் கொடுக்க வேண்டும். எப்படி இடம் கொடுக்க வேணும்? நாம செய்ய வேண்டியதை நாம செய்ய வேண்டும். நம்ம ஆலயத்துக்கு போகணும், ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கணும், கர்த்தரோட வார்த்தையை கேட்கணும், நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுக்கணும். நாம செய்ய வேண்டியதை நாம செய்யும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியதை அவர் அருமையாக செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்புறம் கூட வசனம் 46ல நம்ம பார்க்கிறோம், அவர்களில் சிலர் பரிசேயரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வர செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே, நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். இங்க பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜனங்கள்லாம் விசுவாசித்த உடனே சிலர் என்ன பண்றாங்க, போய் பரிசேயரிடத்துல சொல்றாங்க, இயேசு இதெல்லாம் செய்தார், இயேசு இந்த அற்புதத்தை செய்தார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக அவர்களுக்கு யூத தலைவர்களுக்கு செய்தி போகுது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க பாருங்க, அந்த ஆலோசனை சங்கத்தை அவங்க என்ன செய்யறாங்க, கூடி வர செய்யறாங்க. அந்த நாள்ல கோட்டெல்லாம் கிடையாது, இதுதான். இவர்களெல்லாம் அந்த சங்கத்தை உடனே கூட்டி பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா யூதர்கள் இவங்கெல்லாம் வந்து நியாயப்பிரமாணத்தின் மேல நம்பிக்கை உள்ளவங்க, நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்றவங்க, சபையின் சட்ட திட்டங்களை சரியா அவர்கள் போதிக்கிறவர்கள், அவர்கள் கடைபிடிக்கிறவர்கள். அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க எல்லாம் திட்டம் தீட்டுறாங்க, என்ன செய்யறது, இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்துட்டு இருக்கானே, போற போக்க பார்த்தா ஜனங்கள்லாம் நம்மள மதிக்க மாட்டாங்க, நம்மளை விட்டுட்டு அவங்க அந்த மனுஷனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் சேர்ந்து அவர்கள் கூடி பேசினார்கள், கலந்துரையாடினாங்க. அப்படி அவங்க பயப்பட்டதுக்கு காரணம் என்ன? அவங்களுக்குள்ளாக ஒரு பயம். அவங்களுக்குள்ளாக என்ன பயம்? ஐயோ, கிறிஸ்துவை எல்லாம் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நாம நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆகும், நம்மளுடைய மக்கள் மத்தியில நமக்கு இருக்கிற மரியாதை மதிப்பெல்லாம் போயிடுமே, நம்மளால இந்த மாதிரி அற்புதத்தை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பொறாமையின் ஒரு ஆவி அவர்களுக்குள்ளாக செயல்பட்டது. அது மாத்திரம் இல்லை பாருங்க, அவங்களுடைய பதவிக்காக, அவர்களுடைய அந்த பவருக்காக அவங்க என்ன பண்ணாங்க, அதை தக்க வைத்து கொள்ள அவர்கள் மனுஷிகமாக முயற்சி செய்தாங்க. அப்போ இவங்க வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பரிதாபமாக அவங்க தங்களுடைய ஆத்மாவையும் தங்களுடைய நித்திய ஜீவனை கெடுக்க வல்லவனாகிய சாத்தானுக்கு அவங்க பயப்படல. சாத்தான் அவங்க வாழ்க்கையை ஐயோ அவன் கொண்டு போய் விடுவானே என்ற அறிவு அவங்களுக்கு இல்லை. அதை குறித்து சுத்தமா ஆவிக்குரிய விதத்துல அவங்களுக்கு எந்த ஒரு அறிவுமே இல்லை. ஆனா அவங்க வெளிப்பிரகாரமாக இப்போ தற்காலிகமாக அவங்களுக்கு இருக்கிற பதவியை பத்தி யோசிச்சாங்க, அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பத்தி யோசிச்சாங்க, மனுஷனுக்கு முன்பாக அவங்களுக்கு இந்த மரியாதை குறித்து யோசிச்சாங்க. எப்படியோ அவன் என்ன செய்யணும், இயேசுடைய ஊழியத்தை, இயேசுடைய காரியத்தை அவர்கள் தடை செய்ய வேண்டும் என்பதை தவறான நோக்கத்தோடு கூட அவர்கள் என்ன பண்ணாங்க, செயல்பட்டாங்க, சிந்தித்தாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நம்ம எதுல ரொம்ப கண்ணோக்கமா இருக்கிறோம், எதுல நம்ம கவனத்தை முழுவதுமாய் செலுத்துறோம்? நம்முடைய வாழ்க்கையில நாம கர்த்தருக்கு பிரியமா நான் ஜீவிக்கிறேன்னா என் உள்ளம், என் உள்ளத்தையும் என்னுடைய இருதயம், என் வாழ்க்கைய சத்ருவானவன் அவன் என்ன செய்யக்கூடாது, கெடுத்து விடக்கூடாது. ஏன்னா திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான். திருடன் யாரு? நம்முடைய ஆத்துமாவை கொல்ல வல்லவனாகிய அந்த பிசாசானவன் பார்த்தீங்க அப்படின்னா அவன் என்ன செய்யறான், திருட வர்றான், அவன் அழிக்க வரான். இயேசு சொல்றார், நானோ நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறேன், உங்களை வாழ வைக்க வந்திருக்கிறேன், பாதாளத்துக்கு உங்களை தப்பு வைக்க வந்திருக்கிறேன், பாவங்கள் சாபங்கள் இருந்து உங்களை நீங்கி நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ, இளைப்பாறுதலாய் வாழ உங்களுக்கு நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன் என்று சொல்லுகிற அருமையான தெய்வம் நமக்கு உண்டு. பாருங்க பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நாம இந்த யூதர்கள், பிரதான ஆசாரியர்கள், இதில் இவங்க எல்லாமே அவங்களோட வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்க்கல. ஏன் நம்மளால முடியல, ஏன் இயேசு கிறிஸ்துவால ஏன் முடியுது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கல.
அவர்கள் தங்களுடைய தவறை உணரல. எத்தனையோ முறை இயேசு கிறிஸ்து உணர்த்தியும் அவங்க வாழ்க்கையில என்ன தவறு இருக்கு அப்படின்றத அவங்க தங்களை அர்ப்பணித்திருந்தாங்கன்னா, ஒருவேளை தங்களுடைய பாவங்களை மூடாம அவங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து தங்களோட வாழ்க்கை மாறுகிறதற்கு அர்ப்பணித்திருந்தார்களே ஆனால் ஒருவேளை அவங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கும். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் அவங்க என்ன செய்தாங்க? அவங்க அதற்கு தங்களை ஒத்துக்கொள்ளலை, அதுக்கு தங்களை அர்ப்பணிக்கவில்லை, தங்கள் தவறை உணரவில்லை. அதனாலேயே அவங்க ஆலயத்துல இருந்தாலும் எல்லா வாரமும் அவங்க வேதத்தை படிச்சாலும் போதிச்சாலும் அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அவருடைய முடிவு பரிதாபமாய் இருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம பாவங்களை மறைக்கிறவர்களாய் அல்ல, ஆண்டவரிடத்துல அதை வெளிப்படையாய் நம்ம ஒப்புரவாகி ஆண்டவர்கிட்ட நம்முடைய காரியங்களை எல்லாம் சொல்லி, என்னை மாற்றும் ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து நான் முற்றிலுமாய் விடுபட வேண்டும், இந்த காரியத்திலிருந்து முற்றிலுமாய் நான் விடுதலையாக வேண்டும் என்ற நம்முடைய ஜெபம் சின்சியரா இருந்ததுன்னா கர்த்தர் நமக்காக நிச்சயமாக நம் வாழ்க்கையை மாற்றுவார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். பொறாமையின் ஆவிக்கோ, மனுஷனுக்கு முன்பாக இருக்கிற மரியாதைக்கோ, மனுஷன் முன்பாக இருக்கிற கனத்துக்கோ நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம பிதாவை நம்ம பிரியப்படுத்த முடியாது, ஆண்டவரை பிரியப்படுத்த நம்ம முடியாது. ஸோ இன்னைக்கு நம்முடைய கண்ணோக்கம் எல்லாம் சரியான ஒரு காரியங்களில் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய் அவரிடத்துல நம்மை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பன் ஆண்டவரே, எங்கள் கண்களை உமக்கு நேராக நாங்கள் ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிறவரே, ஜெபத்துக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் தருகிறவரே சுவாமி, இந்த நாளிலும் என் பாவங்களை நாங்கள் மறைக்காம நாங்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பி ஜீவிக்க, உம்மை உண்மையாய் பின்பற்றுகிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ, நீர் எதிர்பார்க்கிற காரியங்களை செய்ய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், துணை செய்யும். இன்ப இயேசுவின் நாமத்தில் இதை கேட்டு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.